ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் நாயக்கர் ப்ராப்பர்ட்டிஸ். இப்போ தான் முதன்முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே முழுக்க முழுக்க நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடம்தாங்க. ஆனால் இந்த இடங்களை எல்லா சமுதாய மக்களுமே வாங்கிக் கொள்ளலாம்ங்க. வாங்க, இந்த இடத்தை பற்றிய விவரங்களை மேலும் பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா கடம்பூர் சார்பதிவு அலுவலக வரம்பில் முக்கிய அம்சங்கள்: மொத்த பரப்பளவு சரியாக 2 ஏக்கர் உள்ளதுங்க. உரிமை ஒரே பெயரில். பதிவு ஆண்டு 2007. கிடைக்கும் ஆவணங்கள்: மரணச் சான்றிதழ் மற்றும் சட்டபூர்வ வாரிசு சான்றிதழ், கையளிப்பு பத்திரம், பட்டா மற்றும் பத்திரம் ஆவணங்கள் உள்ளதுங்க. இந்த இடத்தில் மின்சாரம் இல்லை, போர் போடவில்லை மற்றும் கிணறு இல்லைங்க. இந்த இடம் சார்ந்த நன்மைகள்: காயத்தாறு டு எப்போதும் வென்றான் மாநில நெடுஞ்சாலையில் இருந்து 500 மீட்டர் தூரத்திலும் அருகிலுள்ள கிராமத்தில் இருந்து 500 மீட்டரிலும் அமைந்துள்ளதுங்க. வடதெற்கு திசையில் 15 அடி தார் சாலை அமைந்துள்ளதுங்க. இந்த நிலத்தின் சுற்றுப்புறம்: நிலத்தின் உள்ளே எந்த உயர மின்னழுத்த கோடும் இல்லைங்க. 600 மீட்டர் சுற்றளவில் எந்த காற்றாலையும் அமைக்கப்படவில்லைங்க. நிலத்தின் தன்மை: சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம்ங்க. இந்த நிலம் விவசாயத்திற்கு மிக மிக சிறந்த இடம்ங்க. இந்த நிலத்தின் உள்ளே மரங்கள் எதுவும் இல்லைங்க. இந்த நிலத்தின் உள்ளே உங்களுக்கு விவசாயம் வேண்டாம் என்றால் அதற்கு பதிலாக பண்ணை வீடு மற்றும் ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை வைப்பதற்கு ஏற்ற இடம்ங்க. மீண்டும் விற்க வேண்டும் என்றால் அதற்கு ஏற்ற அற்புதமான இடம்ங்க. ஒரு ஏக்கரின் விலை 6,50,000 மட்டுமே தாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தாங்க. மேலும் இந்த இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த நிலத்தை பார்வையிடணும்னாலும் மேலே குறிப்பிட்டிருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கலாம்ங்க. கண்டிப்பாக வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.